இயல் ஆறு. செய்யுள். குடும்ப விளக்கு. பாடம் அறிமுகம். பாரதிதாசன் கவிதை எழுதுவதில் வல்லவர். கவிஞர், இதழாசிரியர் என பன்முக ஆற்றல் கொண்டவர். இவர் பெண்ணுரிமைக்காக புரட்சி செய்தவர். கல்வி இல்லாத பெண்கள் நல்ல விளைச்சலை தர முடியாத களர் நிலம் என்கிறார். அவர்களின் வயிற்றில் நல்ல பண்புள்ள குழந்தைகள் பிறக்க மாட்டார்கள் என்று கூறுகிறார். வாழ்க்கை மதிப்பு. பெண்களுக்கு கல்வி மிக அவசியம். கல்வி அறிவுள்ள பெண்களால் சிறப்பான பண்புள்ள பிள்ளைகளை வளர்த்தெடுக்க முடியும். பெண் கல்வியின் அவசியம். கல்வி இல்லாத பெண்கள் களர் நிலம். அந்நிலத்தில் புல் விளைந்திடலாம், நல்ல புதல்வர்கள் விளைதலில்லை. கல்வியை உடைய பெண்கள் திருந்திய கழனி. அங்கே நல்லறிவுடைய மக்கள் விளைவது நவில்வோனான். பாவேந்தர் பாரதிதாசன். பாடலின் பொருள்: கல்வி கற்காத பெண்கள் நல்ல விளைச்சலை தர முடியாத களர் நிலம் போன்றவர்கள் ஆவார்கள். அத்தகைய நிலத்தில் புற்கள் வேண்டுமானால் முளைக்கும், ஆனால் நல்ல பயனுடைய விளைச்சல் கிடைக்காது. அதுபோல கல்வி இல்லாத பெண்களின் வயிற்றில் நல்ல பண்புடைய பிள்ளைகள் பிறக்க மாட்டார்கள். கல்வி அறிவுடைய பெண்கள் பயன்படுத்தப்பட்ட வயலை போன்றவர்கள். ஆகவே அவர்களின் வயிற்றில் நல்ல அறிவுடைய பிள்ளைகள் பிறந்திடுவார்கள். ஆசிரியர் குறிப்பு. பாவேந்தர் பாரதிதாசனின் இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். இவர் ஆயிரத்து எண்ணூற்று தொண்ணூற்று ஒன்றாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் நாள் புதுவையில் பிறந்தார். இவருடைய பெற்றோர் கனகசபை முதலியார், தாய் லக்குமி அம்மாள் ஆவார்கள். பாரதியின் மேல் கொண்ட பற்று காரணமாக தன் பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார். இவர் பாவேந்தர், புரட்சி கவிஞர் ஆகிய சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படுகிறார். இவர் குடும்ப விளக்கு, இருண்ட வீடு, தமிழ் இயக்கம், பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு முதலிய நூல்களை இயற்றியுள்ளார். தமிழக அரசு பாவேந்தர் படைப்புகளை நாட்டுடைமையாகியுள்ளது. இப்பாடப்பகுதியில் அமைந்துள்ள பாடல் குடும்ப விளக்கு என்ற நூலில் இடம்பெற்றுள்ள ஒரு பாடலாகும். இவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து நான்காம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி மறைந்தார்.